கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் விலையேற பெற்ற நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இன்றைய அனுதின உணவிற்காக கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை ஏசாயா நாற்பத்தி ஒன்றாம் அதிகாரம் பதினொன்றாவது வசனம். இதோ உன்மேல் எரிச்சலாயிருக்கிற யாவரும் வெட்கி லட்சையடைவார்கள், உன்னோடு வழக்காடுகிறவர்கள் நாசமாகி ஒன்றுமில்லாமல் போவார்கள். அதாவது இஸ்ரவேல் அப்படிங்கிற கடவுளுடைய பிள்ளைகளுக்கு கடவுள் சொல்லுகிற ஒரு தீர்க்க தரிசனமான ஒரு வார்த்தை என்னன்னு கேட்டீங்கன்னா, உன்மேல் எரிச்சலாய் இருக்கிறவர்கள் வெட்கி லட்சையடைவார்கள், உன்னோடு வழக்காடுகிறவர்கள் நாசமாகி ஒன்றுமில்லாமல் போவார்கள். ஆண்டவர் எதனால் இப்படிப்பட்ட ஒரு ஆசீர்வாதத்தை சொல்றார் அப்படின்னா, கடவுளோட பிள்ளைகளுக்கு எப்பொழுதுமே விரோதமான காரியங்கள் நடந்துகிட்டே தான் இருக்கும். ஏன் அப்படின்னா, கடவுளோட பிள்ளைகள் எப்பயுமே நன்மையானதை தான் செய்வாங்க, தீமையான எந்த காரியத்தையும் செய்ய மாட்டாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, மற்றவர்களால் அவங்க பாராட்டப்படுவார்கள். பரவாயில்ல, இவங்க நமக்கு நல்லது செய்யறாங்க அப்படின்னு சொல்லி பாராட்டு பெறுவார்கள். இன்னொன்று, மற்றவர்கள் கடவுளோட பிள்ளைகளை பார்த்து ரொம்ப மதிப்பு கொடுப்பாங்க. அப்ப இதெல்லாம் பிசாசனோட பிள்ளைகளுக்கு பொறாமையா இருக்கும். அட, நம்மளை மதிக்காம அவங்கள மதிக்கிறாங்களே, நாம சொல்றதை கேட்காம அவங்க சொல்றதை கேட்டுட்டு இருக்கிறாங்களே, நாம எவ்வளவு தூரம் அவங்களுக்கு சொல்றோம் கேட்க மாட்டேங்கிறாங்க, அவங்க வந்து ஒரு வார்த்தை சொன்னா உடனே இவங்க கேட்கிறாங்களே அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு நம்ம மேல எரிச்சலா இருக்கும். கடவுளோட பிள்ளைகள் மேல எரிச்சலா இருக்கும். ஏன்னா எப்படியாவது இவங்களை வந்து அவமானப்படுத்தணும், எப்படியாவது இவங்களை வந்து வெட்கப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி அவங்க நினைப்பாங்க. நாலு பேர் மத்தியில, ஒரு பொதுக்கூட்டத்துல அல்லது உறவினர்கள் மத்தியில அவமானப்படுத்தணும், வெட்கப்படுத்தணும்னு அவங்க நினைப்பாங்க. அப்படி ஒரு வேளை நம் மீது எரிச்சலா இருக்கிறவர்கள் இருப்பாங்கன்னா அவங்களே வெட்கப்பட்டு போவாங்க, வெட்கப்பட்டு லட்சை அடைவார்கள். ஐயோயோ, நாம இப்படி பண்ணிட்டோமே, நாம அவங்களுக்கு செஞ்சதை நமக்கே திரும்பி வந்துருச்சேன்னு சொல்லி அவங்க ரொம்ப வெட்கப்படுவாங்க, வெட்கப்பட்டு அவமானப்படுவாங்களாம். உனக்கு எதுக்குப்பா இந்த வேலை, அவர் நல்லதுதானே செய்யறாரு, நீ வந்து முதல் ஒழுங்காருன்னு சொல்லி மற்றவர்கள் அவரை பார்த்து கடிந்து கொள்ளும்படியான ஒரு சூழல் வரும். அதனாலதான் இங்க சொல்றாரு, உன் மீது எரிச்சலாய் இருக்கிற பிள்ளைகள் வெட்கப்பட்டு லட்சை அடைவார். அடுத்தது சொல்றாருங்க, உன்னோடு வழக்காடுகிறவர்கள் நாசமாகி ஒன்றும் இல்லாமல் போவார். நம்ம கூட வழக்காடுறது, எதுக்கெடுத்தாலும் நம்ம கிட்ட பிரச்சனையை கொண்டு வர்றது, எதுக்கெடுத்தாலும் சரி தர்க்கம் பண்றது, நம்ம ஏதாவது ஒரு காரியத்தை செய்ய போறோம்னு வச்சுங்களேன், அதை தடுத்து நிறுத்துறது, எதுக்காக செய்யறீங்கன்னு கேட்கறது. இப்ப நாம வந்து இல்லை இது ஒரு நன்மைக்கான காரியமா இருக்குது, இதை செய்யலாம் அப்படின்னு சொல்லி ஏதாகிலும் ஒன்று திருச்சபையிலே ஆகட்டும் அல்லது நம்ம வாழ்கிற பகுதியிலாகட்டும் நம்ம குடும்பத்திலே ஆகட்டும் ஏதாவது ஒரு காரியத்தை நன்மையானதை நம்ம யோசிச்சு செய்ய போறப்ப அவங்க என்ன பண்ணுவாங்க, நீங்க செய்யாதீங்க, இதை நீங்க செய்யக்கூடாது, இது செய்யறதுனால இப்படிப்பட்ட பிரச்சனை வரும்னு சொல்லி சும்மா தேவையில்லாம வழக்காடுவாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டீங்கன்னா, நம்ம கூட தர்க்கம் பண்ணுவாங்க. மற்றவர்கள் மத்தியில அவர்கள் உயர்ந்தவர்களைப் போலவும் நாம புத்தியீனமா செய்கிற மாதிரியும் ஒரு நிலையை அங்கே உருவாக்குவோம். அப்படி ஒரு நிலை வருகிற போது மற்றவங்களாம் ஆமாமா அது சரியா தானே இருக்கு, ஏன் இவர் இப்படி செய்கிறாரு அப்படின்னு நம்மை குறித்து மற்றவர்கள் மத்தியில ஒரு தவறான எண்ணம் வராதபடிக்கு ஆண்டவர் நம்ம என்ன பண்ணுவாரு, பாதுகாப்பார். அது மட்டும் இல்ல, அப்படி ஒரு பிரச்சனையை உண்டு பண்ணுவதற்கு, நம்மை அவமானப்படுத்துவதற்கு யாரெல்லாம் வந்து அங்க வந்து நமக்காக நம்ம நமக்கு எதிராக வழக்காடுனாங்களோ அவர்கள் நாசமாகி ஒன்றும் இல்லாமல் போவாங்க. கடைசியில் அவங்க செஞ்சது தப்பு, அவங்க பேசுனது தப்பு, அவங்கள இங்க இங்க உள்ள அனுமதிச்சதே தப்பு அப்படிங்கிற அளவுக்கு அவர்கள் அங்கே ஒண்ணுமே இல்லை. இவன் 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 சும்மா இவன் சும்மா இவன் வீணா இப்படி பண்ணிட்டு இருக்கிறான், இவனிடத்துல ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லி அவனை மற்றவர்கள் வெறுக்கத்தக்கதான காரியம் அங்கே உருவாகும், கர்த்தர் உருவாக்குவார். அன்பானவர்களே, நாம நம்முடைய இருதயத்துல கடவுளை சுமந்து கொண்டிருக்கிறபடியினாலே, நாம் நம்முடைய இருதயத்துல பரிசுத்த ஆவியானவரை சுமந்து கொண்டிருக்கிறபடியினாலே, நாம போகிற வழிகள் எப்பொழுதுமே நல்ல நல்ல வழியா இருக்கணும், தீமையான வழியா இருக்கக்கூடாது. பிரச்சனைகள் வரும், கஷ்டங்கள் வரும், பிசாசு நம்மை வழி மாற்றுவதற்கான மடை மாற்றுவதற்கான பல செயல்களை நம்ம கண்ணு முன்னால கொண்டு வருவான். ஆனா அதுல எல்லாம் நம்ம தைரியமா இருந்து, அதுல எல்லாம் நம்ம ஆண்டவர் மீது முழு நம்பிக்கையோட இருந்து, இந்த மாதிரியான விஷயத்துல எல்லாம் கடவுளே நீங்க என்னை பாதுகாக்கணும்னு சொல்லி ஆண்டவர்கிட்ட நம்ம ஒப்படைச்சு நம்ம எப்பொழுதும் அவரோடு கூடவே இருக்கிறப்போ நமக்கு எதிராக வழக்காடுகிறவர்கள் ஒன்றும் இல்லாமலே போவாங்க. நம்ம மேல எரிச்சலா இருக்கிறவங்க வெக்கப்பட்டு போவாங்க. அன்பானவர்களே, உங்களுடைய வாழ்க்கையில இப்படி ஒரு சம்பவம், இப்படி ஒரு அனுபவம் இருக்குமானால் கர்த்தருக்கு நன்றி சொல்லுங்க. ஏன்னா அவர் எப்பொழுதுமே தன்னுடைய பிள்ளைகளை கைவிடுகிறதே கிடையாது. இன்றைக்கும் கூட இந்த அனுதின உணவின் வாயிலாக கர்த்தர் உங்களுக்கு சொல்லுகிற வார்த்தை, ஒருவேளை உங்களை அவமானப்படுத்த வேண்டும், வெக்கப்படுத்த வேண்டும், உங்களை துன்பப்படுத்த வேண்டும், துக்கப்படுத்த வேண்டும் என்று யாராவது உங்கள் மீது எரிச்சலாய் இருப்பார்களே ஆனால் அவர்களே வெக்கப்பட்டு போவார்கள். நாம் செய்கிற காரியத்தில, நீங்கள் செய்கிற காரியத்தில நமக்கு எதிராக ஒரு சிலர் வழக்காடி நம்மை அவமானப்படுத்த வேண்டும் என்று இருப்பார்களே ஆனால் அவர்கள் ஒன்றும் இல்லாமல் போவார்கள், நாசமாகி போவார்கள்.
அன்பானவர்களே, ஒன்றுக்கும் கவலைப்படாதீங்க. கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். நம்ம செய்கிற எல்லா செயல்களும் நன்மையான செயலாய் இருக்கிற போது கர்த்தர் நமக்கு பாதுகாப்பாய் அரணான கோட்டையாய் இருப்பார். நீங்கள் செய்கிற காரியம் வாய்க்கும், நீங்கள் ஜெயம் பெறுவீர்கள். இன்றைக்கு கர்த்தர் கொடுக்கிற வார்த்தை, ஜெயம் உங்களுடைய வாழ்க்கையில பற்றிக்கொள்ளும், வெற்றி உங்களுடைய வாழ்க்கையை பற்றிக்கொள்ளும், அன்பு சமாதானம் உங்களுடைய வாழ்க்கையை பற்றிக்கொள்ளும். மற்றவைகள் எல்லாம் நமக்கு எதிராக நாசமடைந்து ஒன்றும் இல்லாமல் போகும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த காணொளி உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்குமானால் இதை மற்றவர்களுக்கு நீங்க ஃபார்வர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏன்னா அனுதின உணவு என்கிற இந்த சிறிய ஊழியத்திற்கு நீங்கள் கொடுக்கிற ஒத்துழைப்பு மிகவும் உதவியாக இருக்கும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அன்பின் பரலோக பிதாவே, அருமையான நல்ல இந்த அனுதின உணவிற்காக நன்றி. இந்த நாளை நீர் ஆசீர்வதித்து கொடுத்திருக்கிறீர், அதற்காகவும் நன்றி. நாங்கள் உம்முடைய பிள்ளைகளாய் இருக்கிறபடியினாலே, உம்முடைய வேதத்தின் வசனங்களை வாசிக்கிறவர்களாய் இருக்கிறபடியினாலே, அதன்படி நடப்பதற்கு நாங்கள் ஒவ்வொரு நாளும் முயற்சி செய்து கொண்டிருக்கிறபடியினாலே, எங்களை அவமானப்படுத்த வேண்டும் என்று எங்கள் மீது எரிச்சலாய் இருக்கிறவர்கள் வெட்கப்பட்டு போவார்கள் என்று நீர் சொல்லி இருக்கிறீர். அதன்படியே ஆகட்டும். அதே போல ஆண்டவரே, எங்கள் மீ எங்களுக்கு எதிராக வழக்காடுகிறவர்கள் அவர்கள் ஒன்றும் இல்லாமல் போவார்கள் என்று சொல்லி இருக்கிறீர். ஆண்டவரே, நீர் எங்களுக்காக நீதி செய்கிற தேவனாய் இருக்கிறீர். நீர் எங்களுக்காக வழக்காடுகிறவராக இருக்கிறீர். அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். தொடர்ந்து எங்களுடைய வாழ்நாள் முழுவதும் உம்மை பின்பற்றி இருக்கிற பிள்ளைகளாக நாங்கள் வாழ நீங்க கிருபை பாராட்டுங்க. எல்லாவற்றையும் அருமை ரட்சகர் இயேசு கிறிஸ்துவின் வழியாய் கேட்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென்.